அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وعن أبي هريرة رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: تعرض الأعمال يوم الاثنين والخميس فأحب أن يعرض عملي وأنا صائم. رواه الترمذي. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், நாம் செய்கின்ற நல்ல அமல்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ்விடத்தில் உடனடியாக எடுத்து செல்லப்படுகின்றன. நான் நோன்பு நோற்றிருக்கிற நிலைமையிலே என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்திலே கொண்டு சேர்க்கப்படுவதை விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். சிறப்பு வாய்ந்த நாட்களாக திங்களும் வியாழனும் திகழ்கின்றன. எந்த அளவுக்கு அந்த நாட்களில நல்ல அமல்கள் இபாதத்துகளில் ஈடுபட முடியுமோ ஈடுபட வேண்டும். புனித ஹரம் ஷரீஃபுகளிலே திங்களையும் வியாழனையும் சிறப்பிக்கிறார்கள், கண்ணியப்படுத்துகிறார்கள், இபாதத்துகள் நிறைய செய்கிறார்கள், நோன்பும் நோக்கிறார்கள். ஹரம் ஷரீஃபிலே வைத்து நோன்பு திறக்கிற அந்த கண்குள்ளா கண்கொள்ளா காட்சியை நாம் கண்டிருக்கிறோம். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து அம்மக்கள் அந்த அமல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் இதை கவனத்திலே கொள்ள வேண்டும். நமக்கு பல்வேறுபட்ட தேவைகள் இருக்கின்றன, ஹாஜாத்துகள் இருக்கின்றன. அந்த ஹாஜாத்துகளை குறிப்பாக இந்த நாட்களிலே நாம் அல்லாஹ்விடத்தில் எடுத்து சொல்லி நம்முடைய தேவைகளை முறையிட வேண்டும். அல்லாஹ் நிறைவேற்ற போதுமானவனாக இருக்கிறான். அதிலும் குறிப்பாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் எதை ஆசைப்பட்டார்களோ அதை நாம் ஆசைப்பட வேண்டும். இந்த நாட்களிலே நான் நோன்பு நோற்றிருக்கிற நிலைமையிலே என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக பல்வேறுபட்ட அமல்களில் நாம் ஈடுபடுவது உண்டு. மார்க்கத்திற்கு உடன்பாடான அமல்களாக அவைகள் இருக்கும். தர்மங்கள் செய்வோம், தர்மத்தின் பலனை நாம் காண்போம். தொழுகையிலே ஈடுபடுவோம், சலாத்துல் ஹாஜா, ஹாஜத் தொழுகையிலே ஈடுபடுவோம், அதனுடைய பலன்களை நாம் பார்ப்போம். இதே போன்று பல்வேறுபட்ட நன்மைகளை நஃபில் உம்ராக்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நஃபில் வணக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதில் ஒன்றுதான் இந்த நோன்பு.
நோன்புக்கு நிகரானது ஏதும் இல்லை என்கிறார்கள் எம்பெருமானார் ரசூலே கரீம். அலைக்க பிஸ்ஸியாம், நீங்கள் நோன்பை கடைபிடியுங்கள், அதற்கு நிகரானது ஏதும் இல்லை. காரணம், பகலெல்லாம் பசித்திருந்து தாகித்திருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே ஒரே நம்பிக்கையோடு நாம் கேட்கிறோம், யா அல்லாஹ் எப்படியும் நீ என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவாய், என்னுடைய ஹலாலான தேவைகளை. நான் உன்னையே நம்பியிருக்கிறேன் யா அல்லாஹ், உனக்காகவே நான் பசித்திருக்கிறேன், தாகித்திருக்கிறேன், வெறும் வயிற்றோடு நான் இருந்து கொண்டிருக்கிறேன் எனும்போது அல்லாஹுக்கு கருணை சுரக்குமா சுரக்காதா? எனவேதான் எத்தனையோ ஹாஜாத்துகளை, தேவைகளை நாம் நோன்பு மூலமாக அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நமக்காகவே வேண்டியும் நாம் நோன்பு நோற்க வேண்டும். அதே போன்று பிறர் துன்பப்படுகிற போது, துயரப்படுகிற போது அவர்களுக்காக வேண்டியும் நாம் நோன்பு நோற்று நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்திரோம் என்றால் அவருடைய கஷ்டங்கள் தீர, அவருடைய தேவைகள் நிறைவேற வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே பலஸ்தீன் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு போயிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்நாளிலே இப்படிப்பட்ட ஒரு காட்சிகளை கண்டதே கிடையாது. நாம் நம்முடைய வாழ்நாளை திரும்பி பார்த்தோம் என்றால் இது போன்ற துன்பங்கள் துயரங்கள், முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்களை நாம் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அவர்கள் துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பார்த்தோம் என்றால் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் படுகின்ற அந்த கஷ்டம், அங்கே இருக்கக்கூடிய பெண் மக்கள் அலையாய் அலைகிறார்கள், ஒரு கவல உணவுக்காக வேண்டி அலைகிறார்கள். நாம் பார்க்கின்றோமே, வீடுகள் இல்லாமல், வாசல்கள் இல்லாமல், குடிபானம் இல்லாமல், படிப்பு இல்லாமல், அல்லாஹுடைய இல்லத்திலே சென்று தொழ முடியாமல், மருத்துவமனைகளுக்கு சென்றால் அங்கே மருத்துவ வசதி இல்லாமல், இப்படி பல்வேறுபட்ட துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? அல்லாஹ். யார் காரணமோ அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். அதன் காரணமாகத்தான் நாம் ஒவ்வொரு ஃபஜ்ரு தொழுகையிலேயுமே இரண்டாம் ரக்காத்திலே ருக்குவுக்கு பின்னாலே யா அல்லாஹ் அம்முஸ்லிம்களுக்கு நல்லுதவி செய்வாயாக, அந்த முஸ்லிம்களை யார் இந்த படாத பாடுபடுத்துகிறார்களோ அவர்களுக்கு நீ பாடம் கற்பிப்பாயாக நாம் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தமிழகம் தழுவிய முறையில் மட்டுமல்ல, முழு உலகத்திலேயும் துவா கேட்டுக்கொண்டிருக்கிறார். நோன்பு என்பது மிகவும் விசேஷமான ஒன்று. அதில் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலாவுடைய அறிவிப்பு என்னவென்று கேட்டால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை ஒரு சுபசோபனம் சொன்னார்கள். உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமா? அந்த சொர்க்கத்தினுடைய அந்த அறைகள் உறப்புகள் எப்படி இருக்கும் என்று கேட்டால், அது மரகதத்தால், அது வைரம் வைடூரியத்தால் அந்த கதவுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கும், அந்த அறைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கும், நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். உள்ளே இருந்து வெளியே பார்க்கலாம், வெளியே இருந்து உள்ளே பார்க்கலாம். அந்த அளவுக்கு அது கண்ணாடிகளை போன்று காட்சியளிக்கும். அதல்லாமல் எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த இதயத்திலும் தோன்றிராத பல்வேறுபட்ட நேமத்துகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சுவனம் உங்களுக்கு வேண்டுமா என்று சத்திய சஹாபிகளை பார்த்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வேண்டிய போது, யார சொல்லா சொல்லுங்கள், அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அந்த சுவனத்தை அடைய நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் யார சொல்லல்லா என்று கேட்டபோது, நீங்கள் சலாத்தை பரப்ப வேண்டும், உணவளிக்க வேண்டும், இரவு தொழுகையில ஈடுப ஈடுபட வேண்டும், நஃபில் நோன்பும் நோற்க வேண்டும் என்று சொன்னார். ரமலானுடைய நோன்பு கடமையான நோன்பு. முஹர்ரமிலே நாம் நோன்பு நோக்கிறோமே, அது சுன்னத்தான நோன்பு. இப்போது நாம் சில நோன்புகளை நாம் நோக்கிறோமே, மாதத்திற்கு மூன்று நாட்கள் ஐயாமுல் பீல் அன்று, திங்கள் வியாழன், அதன்றி அன்பான பெருமக்களே இடையிடையே நாம் சில நோன்புகளெல்லாம் நோக்கிறோமே, இதெல்லாம் நஃபில் நோன்புகள். நஃபில் நோன்புகளை நாம் சாதாரணமாக கருதிவிட முடியாது. நஃபில் தொழுகை மூலமாக நாம் எப்படி அல்லாஹ்வை அதிகம் நெருங்க முடியுமோ, வாய்ப்பு இருக்கிறதோ, நாம் ஹதீஸிலே பார்க்கிறோமா இல்லையா, அதே போன்றுதான் நஃபில் நோன்புகள் மூலமாகவும் நாம் அல்லாஹ்வை மிக மிக நாம் நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாம் இந்த நஃபில் நோன்புகள் மூலமாகவும் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கும் அந்த சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்பு? அந்த சொர்க்கத்தின் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கின்ற அந்த நல்ல ஒரு அரிய வாய்ப்பு இருக்கிறது. அது நமக்கும் கிடைக்கும். நாம் நோன்பு நோற்று யாருக்காகெல்லாம் நாம் துவா செய்கின்றோமோ அவருடைய கஷ்டங்கள் தீர வாய்ப்பு இருக்கிறது. எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே. யாரை நாம் நம்புவது? அந்த படைத்த ரப்பைத்தானே நாம் நம்ப முடியும். அந்த அந்த ரப்பை நம்பித்தானே அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு துன்பங்கள் துயரங்களுக்கு மத்தியில ஹஸ்புனல்லாஹு நேமல் வக்கீல் என்கின்ற அந்த குரல் நானா பக்கம் ஒலித்து கொண்டிருக்கிறது. பார்த்தீர்களா? பயங்கரமான முறையில பாம் வெடிக்கிறது, அலறிக்கொண்டு போகிறார்கள். அவருடைய நாவிலிருந்து வெளிவருகிற வார்த்தை ஹஸ்புனல்லாஹு நேமல் வக்கீல். அந்த நேரத்திலே அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அவருடைய உடம்பெல்லாம் காயப்பட்டு போயிருக்கிறது, ரணமாக இருக்கிறது. ஹஸ்புனல்லாஹு நேமல் வக்கீல். யாரை நாம் நம்புவது? அந்த படைத்த ரப்பைத்தானே நாம் நம்ப முடியும். இதெல்லாம் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இல்லையா? நமக்கு சின்ன சின்ன சோதனைகள் வருகிற போது நாம் எவ்வளவு அவதிப்படுகின்றோம், எவ்வளவு புலம்புகின்றோம். ஆனால் அம்மக்கள் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹஸ்புனல்லாஹு நேமல் வக்கீல் என்று கூறுகிறார். அம்மக்களுடைய துயர்கள் துடைக்கப்பட வேண்டும் அருமை சகோதரர்களே. அதற்காக இன்றைக்கு நாம் நேற்று கடந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே அறிவிப்பு செய்தது போன்று இன்று இரவு நாம் சஹர் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாளை பகல் வியாழக்கிழமையும் சிற சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இருக்கிறது. நம் ஊர் மக்கள் ஆண்கள் பெண்கள் அனைவரும் நோன்பு நோற்க வேண்டும். வந்திருக்கின்ற தாங்கள் தங்களுடைய குடும்பத்தினிடத்திலே சென்று சொல்லுங்கள். அதே போன்று அன்பர்கள், நண்பர்கள், ஊரார், உற்றார், உறவினரிடத்திலையும் தாங்கள் சொல்லுங்கள். இது நஃபில் நோன்பு தானே என்று அலட்சியமாக இருக்க வேண்டாம். அதன் மூலமாகத்தான் நம் அல்லாஹ்வுடைய அன்பையும் கருணையும் நிச்சயமாக பெற முடியும் என்பதையும் அவர்களுக்கு எத்தி வையுங்கள். எனவே அல்ஹம்துலில்லாஹ், இன்று பகல் நாம் நோன்பு நோற்போம். அஸ்ர் தொழுகைக்கு பின்னாலே சில அமல்களில் திக்ருகளில் நாம் ஈடுபடுவோம். இஃப்தாருக்கு முன்னாலே துஆ செய்வோம். இஃப்தார் நிகழ்ச்சி இங்கே நம்முடைய பள்ளிவாசலில் வைத்து மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆண்களுக்கு நம்முடைய பள்ளிவாசலிலேயும் பெண்களுக்கு நிஸ்வான் மதரசாவிலும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக இந்த நோன்புடைய பலன்களை நாமும் அடைய முடியும். எந்த உயரிய நோக்கங்களுக்காக வேண்டி நாம் நோன்பு நோக்கிறோமோ அந்த பலஸ்தீன் மக்களுடைய துன்பங்கள் அகல்வதற்கு, அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவதற்கு, பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் விமோச்சனம் பெறுவதற்கு நாம் நாம் நோன்பு நோக்கிறோமே, அந்த தேவைகளும் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அல்லாஹ் ரசூலுக்காக இந்த நோன்பை நோற்பதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் நாம் செய்கின்ற ஒவ்வொரு சிறிய பெரிய எல்லா நல்ல அமல்களையும் கபூல் செய்து பொருந்து கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.